உங்களுக்கு உடம்புல என்ன பில்லி சூனியம் பாதிப்புகள் இருந்தாலும், என்ன ஏவல்கள் இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு உடம்புல இருக்கா இல்லையா, அந்த மாதிரி இருந்துருந்துச்சுன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது. ஒரு 3 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி கடையில் போயிட்டு காசு கொடுத்துட்டு விலை பேசாமல் வாங்கிட்டு வாங்க. ஓம் சங்கராய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் காளி தேவியே நமக அப்படின்னு நல்லா மனசார வேண்டிக்கிட்டு உடம்புல ஆடையெல்லாம் நீங்கள் இது பண்ணிடணும். பாத்ரூமில் கூட போயிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம். பண்ணிவிட்டு தலையிலேருந்து, அதாவது தலையிலேருந்து எல்லா பக்கட்டும் உங்கள் நெத்தி, மூக்கு, கண் நீங்கள் உங்கள் பூஜை அறையில் கொண்டு போய் வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே நீங்கள் விட்டுட்டீங்கன்னா ஒரு வாரத்தில் கறியில் காமிச்ச மாதிரி ஃபுல்லாக கருப்பாக மாறி இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடம்புல கெட்ட சக்தி பாதிப்பு இருக்குது, துஷ்ட சக்திகளுடைய பாதிப்பு இருக்குது, செய்வினை இருக்குது. உங்கள் இஷ்ட தெய்வங்களோ இல்லை குல தெய்வங்களோ நினச்சி வீட்டில் செய்வினை இருக்கா இல்லையான்னு நீங்கள் பூ கட்டி போட்டு கூட பார்க்கலாம். உங்களுக்கு செய்வினை இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது முதல் வேலை முருகன் கோயிலுக்கு போயிருங்க. வணக்கம், வாழ்வழிக்கும் விஷ்ணுமாய சுவாமி ஆன்மீக நிலையம். நீங்கள் பார்த்தீங்கன்னா இருக்க காலகட்டத்தில் எல்லா பக்கமும் பார்த்தீங்கன்னா திருமண பக்கம் எல்லாம் செய்வினை பிரச்சனை, போட்டி பொறாமையில் வைத்தறிச்சல், கண் திருஷ்டி, இந்த மாதிரி பிரச்சனையினால பார்த்தீங்கன்னா தினம் தினம் மக்களுக்கு பார்த்தீங்கன்னா செய்கிற தொழிலில் தடை, பொருளாதாரத்தில் தடை, என்ன ஒரு நல்ல காரியங்கள் செய்தால், என்ன சுப நிகழ்ச்சிகள் செய்தாலும் மனிதர்கள் பார்த்தீங்கன்னா போட்டி பொறாமையில் ஒவ்வொருத்தவங்களுக்கும் செய்வினை செஞ்சு அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் நிறையா பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஃபஸ்ட்டு அதெல்லாம் நமக்கு இருக்கா இல்லையா அப்படிங்கிறத எப்படி நம்ம தெரிஞ்சுக்கிறது, அதில் இருந்து நம்ம எப்படி நம்ம அதை நிவர்த்தி பண்ணிக்கிறது அப்படிங்கிறத நான் இன்றைக்கி உங்களுக்கு ஒரு எளிமையான முறையில் நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு 3 எலுமிச்சம்பழம் வாங்கிக்கோங்க. அந்த மாதிரி ஒரு 3 எலுமிச்சம்பழம். இது வாங்க போகிறதுக்கு முன்னாடி என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா கடையில் போயிட்டு காசு கொடுத்துட்டு விலை பேசாமல் வாங்கிட்டு வாங்க. எலுமிச்சம்பழம் கொடுங்கன்னு மட்டும் கொடுத்துட்டு விலை பேசாமல் நீங்கள் வாங்கிட்டு வரணும். அவங்க எவ்வளோ காசு வேணாலும் எடுத்துகிட்டு மிச்ச காசை கொடுக்கட்டும், நீங்கள் எவ்வளோன்னு கேட்காம மௌன விரதம் இருக்கிற மாதிரி அமைதியாகவே போயிட்டு காசை கொடுத்துட்டு எலுமிச்சம்பழம் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு 3 எலுமிச்சம்பழம் கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு எவ்வளோ மீதி காசு தராங்களோ அதுக்கு அதை மட்டும் வாங்கிட்டு வந்து அந்த மாதிரி விலை பேசாமல் வாங்கிட்டு வந்தால் ஒரு 3 எலுமிச்சம்பழம் இதை எடுத்துக்கோங்க. இதை எடுத்துகிட்டு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதை நீங்கள் சனிக்கிழமை தினத்தில் செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லது. ஏன்னா அப்போதான் உங்களுக்கு உடம்புல என்ன பில்லி சூனியம் பாதிப்புகள் இருந்தாலும், என்ன ஏவல்கள் இருந்தாலும் அதெல்லாம் உங்களுக்கு உடம்புல இருக்கா இல்லையா, அந்த மாதிரி இருந்துருந்துச்சுன்னா எப்படி தெரிஞ்சுக்கிறது அப்படிங்கிறது இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு தான் நம்ம கண்டுபிடிக்க போகிறோம். இதை என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, இந்த 3 எலுமிச்சம்பழத்தை ஃபஸ்ட்டு ஒரு எலுமிச்சம்பழத்தை எடுத்துக்கோங்க. முதல் நாள், அதாவது சனிக்கிழமை ஆரம்பிக்கணும், சனி ஞாயிறு திங்கள் இந்த மாதிரி 3 நாளும் இந்த 3 எலுமிச்சம்பழத்தை வச்சு நான் சொல்லக்கூடிய இப்போ சொல்ல போகிற மாதிரி நீங்கள் பண்ணணும். இந்த எலுமிச்சம்பழத்தை எடுத்து முதல்ல நான் ஒரு சின்ன ஒரு விஷயம் சொல்லி, உங்கள் தெய்வங்களை, உங்கள் குலதெய்வங்களாக இருந்தாலும் சரி, உங்கள் இஷ்ட தெய்வங்களாக இருந்தாலும் சரி, அந்த தெய்வங்களை நினச்சி எனக்கு யார் என்ன பில்லி சூனிய ஏவல் பண்ணியிருந்தாலும் சரி, இல்லை போட்டி பொறாமை, கண் திருஷ்டி, இந்த மாதிரி துஷ்ட சக்திகளுடைய ஏவல் எது இருந்தாலும் சரி, இந்த பேய் பிசாசுகள் இந்த மாதிரி அதுகளால் எதுவும் பாதிப்புகள் இருந்தாலும் சரி, இல்லை குலதெய்வ சாபங்கள், இல்லை முன்னோர்கள் சாபங்கள், பித்ருக்கள் சாபங்கள், இந்த மாதிரி எது இருந்தாலும் சரி, அதெல்லாம் எனக்கு மனசார நீங்கணும் அப்படின்னு சொல்லி நல்லா மனசில் வேண்டிக்கிட்டு ஓம் சங்கராய நமக, ஓம் சண்முகாய நமக, ஓம் காளி தேவியே நமக அப்படின்னு நல்லா மனசார வேண்டிக்கிட்டு நான் சொல்லக்கூடிய ஒரு சின்ன ஒரு மந்திர வார்த்தை, எனக்கு சகல ஏவல் பில்லி சூனியங்களும் நசி மசி சுவஹா, ஓம் சண்முகாய நமக, ஓம் சங்கராய நமக, ஓம் காளிதேவிய நமக, எனக்கு சகல ஏவல் பில்லி சூனியங்களும் நசிமசி சுவாஹா அப்படின்னு நல்ல மனசார வேண்டிக்கிட்டு இது என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ துஷ்ட சக்தி பாதிப்பு இருக்குது அப்படின்னு நினைக்கிறவங்க உடம்புல ஆடையெல்லாம் நீங்கள் இது பண்ணி பாத்ரூமில் கூட போயிட்டு நீங்கள் இதெல்லாம் பண்ணலாம். பண்ணிவிட்டு தலையிலேருந்து, அதாவது தலையிலேருந்து எல்லா பக்கட்டும் உங்கள் நெத்தி, மூக்கு, கண், வாய், காது, இந்த மாதிரி கழுத்து, கை, இந்த மாதிரி எல்லா பக்கட்டும் இந்த எலுமிச்சம்பழம் எல்லா உங்களுடைய எல்லா உடல் உறுப்புகளையும் படுற மாதிரி எடுத்து கடைசியில் உள்ளங்கால் வரையும் வச்சு எடுத்துட்டு இந்த எலுமிச்சம்பழத்தை என்ன பண்ணணும்னா கொண்டு உங்கள் வீட்டு பூஜை ரூமில் வச்சிடணும். வச்சுட்டிங்கன்னா பார்த்தீங்கன்னா இந்த எலுமிச்சம்பழம் அப்படியே இருந்துச்சுன்னா உங்களுக்கு வந்து எந்த செய்வினையும் இல்லை. அதாவது இந்த எலுமிச்சம்பழம் வாடாமனா கருகாமல், அதாவது கடுகாமல் காஞ்சு போயிருந்துச்சுன்னா எப்படி இருந்துச்சோ அந்த மாதிரி இருந்துச்சுன்னா எந்த செய்வினை பாதிப்பும் இல்லை. ஆனால் அதுக்கு மாறாக இது கருகி போச்சு, பூசணம் புத்து போய் கருப்பு கருப்பாக இருக்கும், அந்த மாதிரி மாறிடுச்சுன்னா உங்கள் உடம்புல ஏதோ துஷ்ட சக்தியினுடைய பாதிப்பு இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்கலாம். இது ஒரே எலுமிச்சம்பழத்தை வச்சு கண்டுபிடிக்க முடியாது. ஏன்னா ஒரு எலுமிச்சம்பழத்தாலே அது நமக்கு காட்டி கொடுக்காது ஒரு சில ஏவல்கள். அதனால அடுத்தடுத்த நாள் இந்த மாதிரி நான் சொன்ன அந்த 3 எலுமிச்சம்பழத்தையும் சனிக்கிழமை ஒன்று, ஞாயிற்றுக்கிழமை ஒன்று, திங்கக்கிழமை ஒன்று, இந்த 3 நாள் இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் உங்கள் பூஜை அறையில் கொண்டு போய் வச்சிடணும். வச்சுட்டு அப்படியே நீங்கள் விட்டுட்டீங்கன்னா ஒரு வாரத்தில் இந்த எலுமிச்சம்பழம் எல்லாம் அப்படியே வாடி காஞ்சு போயிடும். காஞ்சு போயிருச்சுன்னா உங்களுக்கு உடம்புல எந்த துஷ்ட சக்திகள் பாதிப்பும் கிடையாது, எந்த பில்லி சூனிய ஏவலும் கிடையாதுன்னு அர்த்தம். ஆனால் அது காயாமல் கருகி போய் பூசணம் புத்து போன மாதிரி கறியில் காமிச்ச மாதிரி ஃபுல்லாக கருப்பாக மாதிரி இருந்துச்சுன்னா உங்களுக்கு உடம்புல கெட்ட சக்தி பாதிப்பு இருக்குது, துஷ்ட சக்திகளுடைய பாதிப்பு இருக்குது, செய்வினை இருக்குது. அந்த மாதிரி இதை வச்சே நம்ம எளிமையான முறையில் கண்டுபிடிச்சிக்கலாம். அந்த மாதிரி கறி இருந்துச்சுன்னா அந்த எலுமிச்சம்பழத்தை நீங்கள் எடுத்து கொண்டு போய் கிணத்துலையோ இல்லை ஆற்றுலையோ இல்லை குளத்துல, கோயில் குளங்கள்லையோ நீங்கள் அந்த எலுமிச்சம்பழங்களை கொண்டு போய் தூக்கி போட்டு உடம்புல உள்ள அந்த துஷ்ட சக்தி பாதிப்பை நீக்கிறதுக்கு என்ன பண்ணணுமோ அதுக்கான வேலையை நீங்கள் செய்ய ஆரம்பிச்சிடணும். இல்லை நீங்கள் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வந்து மாலை போட்டு போனாலும் உங்களுக்கு அந்த பில்லி சுனி ஏவலுடைய பாதிப்பு உங்களுக்கு கம்மியாகும். வேறு எந்த கோயிலுக்கு நீங்கள் மாலை போட்டு போனாலும் உங்களுக்கு அது சரியாகாது. முருகனுக்கு போனீங்கன்னா மட்டும்தான் யார் என்ன பில்லி சுனி ஏவல் பண்ணியிருந்தாலும் முருகன் அதை அப்படியே தடுத்து நிப்பாட்டிடுவார். ஃபஸ்ட்டு உங்களுக்கு செய்வினை இருக்குன்னு தெரிஞ்சிச்சுன்னா நீங்கள் பண்ண வேண்டியது முதல் வேலை முருகன் கோயிலுக்கு போயிருங்க. இல்லை மாலை போட்டு முருகன் கோயிலுக்கு பாத யாத்திரை போனாலும் சரி, இல்லை விரதம் இருந்துட்டு பஸ்ஸில் போயிட்டு வந்தாலும் சரி, மாலையை போட்டிங்கனாலே முருகன் எல்லாத்தையும் தடுத்து நிப்பாட்டிடுவார். அதுவரையும் உங்களுக்கு செய்வினை எதுவும் வேலை செய்யாது, அப்படியே நிற்கும். அதுக்கப்புறம் சரியான நபர்களை நீங்கள் போய் பார்த்து உங்கள் உடம்புல உள்ள, உங்கள் வீட்டில் உள்ள, இல்லை உங்கள் தொழில் செய்கிற இடத்துல உள்ள செய்வினைகள், இல்லை கண் திருஷ்டி, இந்த மாதிரி என்ன இருந்தாலும் எல்லாத்தையுமே அதை நீக்கிக்கலாம். இது எல்லாத்தையுமே நமக்கு கண்ணாடி மாதிரி படம் போட்டு காமிச்சு கொடுத்துரும். நம்ம உடம்புல உள்ள என்ன கெட்ட சக்தி இருக்குது, இருக்கா இல்லையா அப்படின்றது இந்த எலுமிச்சம்பழம் நமக்கு படம் மாதிரி கருகி போய் நமக்கு காமிச்சு கொடுத்தோம். இதை வச்சே நம்ம எளிமையான முறையில் கண்டுபிடிச்சிக்கலாம். அப்படி இல்லாட்டினா பார்த்தீங்கன்னா சில பேருக்கு பார்த்தீங்கன்னா வீட்டில் சாமி கும்பிடும்போது நம்ம என்ன நினைக்கிறோமோ அப்போல்லாம் அந்த பல்லி சத்தம் கத்தும், பல்லி கத்தும். அந்த மாதிரி உங்கள் வீட்டில் செய்வினை இருக்கா இல்லையான்னு நீங்கள் வீட்டில் பூ போட்டு பார்க்கலாம். உங்கள் இஷ்ட தெய்வங்களோ இல்லை குல தெய்வங்களோ நினச்சி வீட்டில் செய்வினை இருக்கா இல்லையான்னு நீங்கள் பூ கட்டி போட்டு கூட பார்க்கலாம். இல்லை அந்த மாதிரி வேண்டிக்கிட்டு இருக்கும்போது செய்வினை இருக்கா அப்படின்னு பல்லி இருக்குன்னு நீங்கள் நினைக்கும் போது பல்லி கத்துச்சுனாலும் பார்த்தீங்கன்னா வீட்டில் செய்வினை இருக்குன்னு அர்த்தம். அதை சரியான முறையில் தெய்வங்களை பார்த்து நீங்கள் சரி பண்ணிக்கலாம். அப்படி இல்லாட்டினா வேறு எங்கேயாவது இப்போ கோயிலில் நிறையா இடங்கள்ல பார்த்தீங்கன்னா குறி சொல்லுவாங்க. அந்த கோயிலுக்கு போயிட்டும் நீங்கள் குறி சொல்கிற நபர்கள்ட்ட எல்லாம் போய் உங்கள் வீட்டில் என்ன செய்வினை இருக்குது, யார் வச்சா, என்ன காரணத்துக்காக வச்சாங்க, அந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்கலாம். ஆனால் மெயினாக உங்களுக்கு இருக்குது இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு இந்த 3 எலுமிச்சம்பழமே உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். அதனால் இந்த எலுமிச்சம்பழத்தை வச்சு யார் யாரெல்லாம் உங்களுக்கு உடம்புல கெட்ட சக்திகளுடைய பாதிப்பு இருக்குது, செய்வினையுடைய பாதிப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, எலுமிச்சம்பழத்தை வாங்கிட்டு வந்து நான் சொன்ன அந்த முறைகளின்படி நீங்கள் செஞ்சீங்கனாலே இந்த எலுமிச்சம்பழம் உங்களுக்கு காமிச்சு கொடுத்துரும். அதனால் எல்லாரும் இதை மாதிரி செஞ்சு பயனடையுமாறு நான் கேட்டுக்கிறேன்.